மக்களின் வரி பணத்தில்தான் சம்பளம் வாங்குகிறோம் என்பதை மனத்தில் வைத்து மக்கள் பணிகளை தொய்வில்லாமல் செய்து கொடுக்க வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் SP Velumani அரசு ஊழியர்களுக்கு அறிவுரை கூறினார். கோவை தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சுமார் 1 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டப்பணிகள் துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் SP Velumani கலந்து கொண்டு ஸ்மார்ட் கிளாஸ் வகுப்பறைகளை திறந்து வைத்தும், மழைநீர் வடிகால், கழிவுநீர் கால்வாய், சமூக நலக்கூடம் அமைக்கும் பணிகளை துவக்கி வைத்தும் மக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். புல்லா கவுண்டன்புதூரில் 4.5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கான்கிரீட் சாலை அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை செய்து வைத்தபோது அதிகாரிகள் புகார்களை ஏற்பதில்லை எனவும் யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். இதனை கேட்டறிந்த முன்னாள் அமைச்சர் SP Velumani அதிகாரிகளை தொடர்பு கொண்டு குறைகளை உடனடியாக கேட்டு தீர்வு காணும்படி அறிவுறுத்தினார். மேலும் மக்களின் வரிப்பணத்தில் தான் சம்பளம் வாங்குகிறோம் என்பதை மனதில் வைத்து மக்கள் பணிகளை தொய்வில்லாமல் செய்து கொடுக்க வேண்டும் என அரசு அதிகாரிகளுக்கு அறிவுரை வழங்கினார். இதைத் தொடர்ந்து வனத்துறைக்கு தொடர்பு கொண்டு யானை நடமாட்டத்தை கண்காணிக்க ரோந்து பணியினை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் முன்னாள் அமைச்சர் SP Velumani கேட்டுக்கொண்டார்.